நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி படிப்பை பற்றி சொன்னால் எங்கே போய்ங்கிறாருன்னு நினைக்காத, கோவம் வருது எங்களுக்கெல்லாம். படிப்பு நடத்துறதுக்கு ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அனுப்பிச்சான்றேன். இது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட எழுபத்தி எண்பது வருஷத்துக்கிட்ட ஓட போகுது. ஒரு நாளைக்கு ஒரு எழுத்து காட்டியிருந்தா கூட இன்னத்துக்கு இந்த இருபத்தாறு எழுத்து படிக்கிறதுக்கு கடா இது கூட தெரியாது. எத்தனை பேருங்க? நாற்பத்தி நாலு கோடி பேர் இருக்கிறான்டா இந்தியாவில். வெறுப்பு வரும் உனக்கு கேட்டால். இந்திரா ஏபிசிடி வேறு எதுலலாம் கூட போகக்கூடாது, ஏபிசிடி மட்டும் நான் எழுதிக்கிட்டாங்க. ஏபிசிடி அது கூட நான் எல்லாம் காட்டிக்கிறேன்னா நான் அதை சேர்த்து காட்டிக்கிறேன். தனிப்பட்ட முறையில் ஏபிசிடி உனக்கு தெரியாது எப்படி இருக்கணும்? அந்த ஏபிசிடிக்கு மட்டுமே தெரியாத நாற்பத்தி நாலு கோடி பேர் இருக்கிறான்றான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நான் இந்தியாவில் இருக்கிற ஸ்டாட்டிக்ஸை சொல்கிறேன். லைட்டு பகலில் எரிஞ்சிங்குது, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கரண்ட் பில்லு கட்டுறான். அரசாங்கத்தில் அரசாங்க சொத்துங்களான எல்லா ஆஃபீஸர்ஸும் எங்கே வெளி தெருவில் லைட் எரியுதுன்னா அது அரசாங்க சொத்து, அது சம்மந்தப்பட்டு பஞ்சாயத்து கட்டப்படுது. பகலில் அவன் எங்கேயோ அதை ஆப்ரேட் பண்ணுறான், மூணு நாள் ஊருக்கு போகிறான், போட்டு விட்டு போய் வந்தால் மூணு நாளுக்கு அப்புறம் எரிஞ்சிங்குதுடா. யார் நீ சொல்லு, யார் பொறுப்பு இதுக்கு? இப்போ ஏழைகள் மக்களுடைய ஏழை மக்களுடைய பணங்க தானே வேஸ்ட் ஆகுது. அதையும் அறிவுபூர்வம் வேறு மாதிரி கொடு. இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுற கோஆர்டினேட்டர் மாதிரி ஒருத்தர் வச்சு அவருக்கு சம்பளம் கொடு. கரெக்டாக ஆறு மணிக்கு மேலே யார் யார் லைட் ஆஃப் பண்ணல போய் அவன் பார்த்து ஆஃப் பண்ணிட்டு வரட்டும். அவனுக்கு ஒரு இர ரெண்டாயிரம் ரூபாய் கொடுற, நிறைய வேணாம். எட்நூற்றம்பது கோடி ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இந்தியாவில் எட்நூற்றம்பது கோடி டோட்டலாக சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு எட்நூற்றம்பது கோடி. அப்போ ரெண்டு மாதத்துக்கு கணக்கு போட்டேன்னா வந்துடும். இந்தியா ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடுது, யாரும் சாப்பிட புரோஜனம் இல்லாத போய்க்குதுடா ரோட்டில். அதை ஃபஸ்ட்டு தடுத்து நிறுத்தணும். அப்போ நாங்கள் எவ்வளோ யோசிப்போம் ஜனங்களை பற்றி. அதனால் சீமானண்ணனை பற்றியோ தம்பி விஜய் பற்றியோ குறை சொல்ல வரல, டோட்டலாக கூத்தாடிங்கன்னு சொல்கிறேன் நான். நீ பார்த்து பணம் பணம் கொடுத்து ஒரு டிக்கெட்டு முன்னெல்லாம் வந்து ஒன்றே கால் ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் படம் பார்த்துக்கிறியா நீ? நீ கேட்டால் கேட்ஸா டூ தௌசண்ட் கிட்ஸ் இவன் கீசிட்டார் இவர். எப்போ வேணால் பிறந்துருக்கட்டும்டா, செய்கிற செய்கை செய்கை வச்சு தான் மதிக்கிற. அறிஞர் அண்ணாவை ஏன் மதிக்கிற? எம்ஜிஆரை ஏன் மதிக்கிற? காமராஜ் சாரை ஏன் மதிக்கிற? அப்படியே போய் நேர்ந்தேன்னா எல்லாத்துக்கும் இவங்களுக்கு எல்லாருக்கும் மேலே முக்கியமான ஒருத்தர் இருக்கிறாரு. யாருக்குன்னா தெரியுமா அவரை? ராஜா ராம்மோகன் ராய். அவர் ஒரு பிராமின், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா கேஸ்டில் போயிட்டு மறைச்சிட்டாங்கன்னு. இவங்களுக்கு அவ்வளோதான்றேன். எல்லாரும் தோணுனதுக்கு முதல்ல காரணம் அவர் தான். ஆணி வேறு அவர். அவருடைய ஃபோட்டோ எங்கனாங்கதா, அவருடைய பேர் என்ன, பெரிய சிலைங்குதான். இந்த தமிழக வெற்றி கழகம் கூட எல்லாரையும் வச்சார். இவங்கெல்லாம் அவருக்கு பின்னால் வந்தவங்கடா. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டுலேயே உடன்கட்டை ஏறுறன்னு ஒரு சட்டம் இருக்குது பிரிட்டிஷ் பீரியடில். என்னன்னா அவன்து கிடையாது அது சட்டம். அப்போ தான் சட்டம் நமக்கு போட போகிறானுங்க. இது வந்து அதான் மூட நம்பிக்கையில் நம்ம இந்தியாவில் இருக்குது. என்ன, புருஷன் சேர்த்துட்டா பஞ்சாயத்து அவன் அவனை கொளுத்துறப்ப அவனை கூட சேர்த்து கொளுத்திடுவாங்க. யாரும் புதைக்கிற பழக்கம் அந்த இதுவெல்லாம் கிடையாது. எல்லா பாம்பளும் காலி.
அப்போ உன்னுடைய அம்மாவோ என்னுடைய அம்மாவோ இல்லை இதோ பிறந்துக்கிறாங்களே காமராஜருடைய அம்மாவோ வேறு யார் அறிஞர் அண்ணா அம்மாவோ இல்லை வேறு யார் எம்ஜிஆருடைய அம்மா உயிரோடு இருந்திருக்க முடியுமா? அவங்களுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் சட்டம் போடுறாங்க, நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பேசிங்கிற. அப்போ முன்னோடி யார்? ராஜா ராம்மோகன் ராய் சாருக்கு தான் எட்டாயிரம் அடியில் சிலை வச்சுருக்கணும். வேறு யாருக்கு வச்சாலும் இந்தியாவில் குறிப்பாக குஜராத்தில் நம்ம இவர் யூனிஃபிகேஷன் ஆஃப் இந்தியா, நான் இந்தியாவை எல்லாம் ஒன்றா சேர்த்துது வர்தா சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு சிலை வச்சார் மோடி. ரொம்ப சந்தோஷம். அவங்கெல்லாம் வந்து பாலிடிக்ஸ் ஓரியன்ட், அது அரசியல் பேஸ் பண்ணி வச்சுங்க. அங்கே கூட என்ன எதை எதை வச்சுருக்கணும்? ராஜா ராம்மோகன் ராய் வச்சுருக்கணும். போராளிகள் இவங்கெல்லாம் வந்து சுதந்திரத்துக்காக போராடினாங்கல்ல, பெண்கள் விடுதலைக்காக போன போராடினவங்கடா அவங்கெல்லாம். பெண் இல்லைன்னா அப்புறம் எப்படி குழந்தை வரும்? குழந்தை வரல நீ எப்படி தோன்றிருப்ப, நான் எப்படி தோன்றி? அதனால் அவங்களுக்கு தான் முதல்ல இருக்கணும். அது அப்புறம் பேசலாம். எதுக்காக இதெல்லாம் சொன்னால் பேசினே இருப்பேன்றேன்னா, எனக்கு இது வந்து ஒரு நாள் போட்டால் எப்போ சொல்லுன்னு வந்துடுது. நான் விட்டு நான் அஞ்சு மணி நேரம் பேசுவேன். அந்த மாதிரி எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்கிறோன்னா, உன்னுடைய நலனுக்கு நீ வரணும் பெரிய ஆளா. நீ யார் நான் என்ன வரணும்னு நினைக்கிறதுக்குன்னா, அப்போ நீ யார் அவன் ஜெய் விஜய் வரணும்னு நினைக்கிறதுக்கு? நான் நல்லா இருக்கணும்னு தானே நீ ஓடிங்கிற. அந்த மாதிரி தான் வருவேன். வரும்போது பார், விஜய் சாருக்காக எத்தனை ஷார்ட்ஸ் போட்டுக்கிறேன் பார், எந்த போய் பார், நல்லா இருந்தால் டிக் பண்ணி இல்லைன்னா விட்டு போ. நான் வந்து ஷேர் பண்ணு, எனக்கு இன்ஸ்கிரைப் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு கேட்குற ஆள் கிடையாது. ஒரு உண்மையை சொல்கிறேன். நான் ரெண்டு பேப்பர் காமிச்சேன். இந்த ரெண்டு பேப்பர் காமிச்சு இதை போ அதுதான் சொல்கிறேன். இன்னும் எண்பது வருஷம் ஆகியும் இந்த இருபத்தாறு எழுத்து இன்னும் படிக்காதுக்கிறான். ஒரு சொல்கிறேன் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து தமிழில் படிக்காதுக்கிறாமா. நீ எப்போ தான் ஒன்றும் நடத்துவ சொல்லு? நீண்ட கால திட்டம்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் போட்டிருந்தேன்னா கூட ஒருத்தருடைய இல்லை. இப்போ ஒன்று நம்ம ஊருங்களில் இன்னும் ஒரு ஜென்ரேஷன் போயிடுச்சு, இல்லை ரெண்டு ஜென்ரேஷன் போயிடுச்சுன்னா படிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. தெரியல. எந்த குடும்பத்துலையாவது யாராவது படிக்க வைக்காத இருக்காங்களா பாரு. இந்த உணர்வு ஏன் வந்து ஒரு இப்போ எழுபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாலேருந்தே தொடங்கலை? அவன் பெரிய ஆளாக செட்டில் ஆகிட்டோடனே மற்றவனுக்கு கொடுக்குறான் எஜுகேஷன். நாங்கள் அப்படி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்போ நானே ப்ளஸ் டூ படிச்சுக்கிறேன். எனக்கு என்ன தெரியும்? எனக்கு அரசாங்கம் என்ன கொடுத்துச்சோ, ஏபிசிடி கொடுத்துச்சு, அ ஆ இ கொடுத்துச்சு. அத்தை நான் குழந்தைங்களுக்கு நடத்துகிறேன். நிறைய நடத்தலை. அந்த அ ஆ இ இக்குங்கு ஒன் டூ த்ரீ இதெல்லாம் நடத்துகிறேன். அதே மாதிரி இதில் வந்து ஏபிசிடி நடத்துகிறேன். எனக்கு கொடுத்தது தான் நான் கொடுக்குறேன். எனக்கு இங்கிலீஷ் பேச சொல்லி கொடுத்துருந்த அரசாங்கம் எல்லாருமே இங்கிலீஷில் பேச வச்சுட்ருப்பேன். ஆனால் இப்போது நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், குழந்தைங்க முயற்சி எடுக்குது. கான்வெண்ட்டில் படிக்கிறதுக்கே ஒரு கர்மம் தெரில. துட்டு மட்டும் எல்லாருக்கும் ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு குழந்தைங்களுக்குடா. அதெல்லாம் யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை. என் ஆட்சி வரும்போது எல்லாம் வந்து அரசோட மேக்கப்படும் இல்லையா? நான் சொல்கிற மாதிரி செய்யணும். அதான் பரவாயில்ல, பயந்துருவாங்க. சாரா கடையெல்லாம் இருக்காது. பெண்களுக்கு வந்து இலவச கழிப்பறை, நடமாடும் கழிப்பறைனா. சரி, இது எவ்வளோ நாளைக்கு? நான் தான் கட்டி முடிச்சிட்டு வந்து இதெல்லாம் எடுத்துருவேனே, எனக்கு தெரியாது.
ஸ்டிக்கு வச்சுங்கிற கால் ரொம்ப ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, பயங்கர வலிக்கும், அதனால் ஊனி ஊனி நடக்கிற, நல்ல வலிய வலி இல்லாதப்ப தூக்கி போட்டுற. அது மாதிரி தான் நடமாடும் கழிப்பறைகள்ன்றது என்ன, இன்னும் அதுக்கேற்ற மாதிரி சரியான நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை எங்களாண்ட. அதனால் அந்த வண்டிங்களை இந்த மாதிரி வச்சு பண்ணணும்னு எனக்கு இன்னும் யாரும் பண்ணல, தமிழக வெற்றி கழகத்தை பண்ணணுன்னு கேட்டிருக்கேன். இதெல்லாம் எப்போ எடுத்துருவீங்கன்னா அதுக்குரிய எக்ஸ்ட்ரா ஸோ பில்டிங் கட்டோன்னே எடுத்துருவோம். அப்போது ஜனங்க மத்தியில் பேர் பரவும், சுகாதாரமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒன்று கழிச்சுட்டு நான் தச்சின்னு கொசுங்க வந்து மெச்சி கண்டாஜியஸ் டிசீஸ். அதான் அந்த வேர்டெல்லாம் கேள்வியே படலையே அவனுக்கெல்லாம். இவன் தான் வார்டு மெம்பரே வார்டு நம்பர் நீங்கிறான், இவன் எப்படி கேள்விப்பட்டிருப்பான்? அதனால் it's very difficult to handle or cope up. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் வெல்ஃபேர் ஸ்கூலில் படித்தவங்க கூட நாங்கள் இங்கிலீஷில் பேசுகிறோம்னா நாங்கள் உழுந்து எழுந்து நாங்களாம் கற்றுக்கிறது, எந்த டீச்சரும் கொடுக்கல. அதனால தான் என் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்போம் ஒரு இடத்துல செம்ம மார்க் வந்து எங்கள் டீச்சரே இன்னும் இங்கிலீஷில் பேசலை, நான் எப்படி பேசுவேன்? ஃபஸ்ட்டு அவங்க டீச்சருங்களுக்கு இங்கிலீஷில் ட்ரைனிங் கொடுத்து நல்லா பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டு ஸ்கூல்ஸுங்களில் போஸ்டிங் போடுங்க நினைக்கிறேன். ஆமாம், என் டீச்சரை பேசுனா இப்போ ப்ரைவேட் கான்வெண்ட்டுங்களுக்கு போ, உள்ளே போய் பாரு, எல்லோரும் அவங்க பசங்களை இங்கிலீஷில் பேசணும், அவங்க பேசுகிறது தான் பேசும் அந்த குழந்தை, வேறு எதுவும் பேசாது. வேணால் நான் வெல்ஃபேர் ஸ்கூல் தானே என்ன கூட உட்காருவேன், வேர்ல்டுலேருந்து எங்கே வேணா இட்டுனா நான் ஒரு சில வந்து நான் ஒரு சில இது யூஸ் பண்ணுவேன்ல வேர்ட்ஸை, அவனுக்கு தெரியுதா பாரு. அவன் அவன் கான்வெண்ட்டில் கேள்விப்பட்டு தாண்டா பேசுவான். ஒரு விஷயம் ஒரு மொழி இது, அந்த மொழி அந்த குழந்தை பேசுனதுன்னா அவங்க அப்பா அம்மா என்ன மொழி பேசுனாங்களோ அதான் பேசுவான். தெலுங்குக்காரன் இருந்தால் கூட தெலுங்கு அவங்க வீட்டில் பேசலை, இங்கிலீஷ் தான் பேசிக்கிறாங்கன்னா இங்கிலீஷில் பேசுவான். இது நடைமுறை சாத்தியம், இது கற்பனையெல்லாம் கிடையாது. இங்கிலீஷ்காரன் இங்கிலீஷில் எல்லாம் பேசுவான் ஃபஸ்ட் கிளாஸாக. ஒரு வேர்டு எழுதி காட்டி ஜனவரி ஏ சொன்னால் ஏ ஏ தெரியாது, ஏபிசிடி தெரியாத. நம்ம ஊரில் எல்லாம் களை எடுக்கிறவங்க எத்தனை பேர், ஒரு மணி நேரம் தமிழில் பிச்சு பொலாம் போடும் வாய். ஆனால் எனக்கு நானாக படிச்சேன்னுவாங்க, கை நாட்டு தம்பு இம்ப்ரெஷன். அப்போ தெரியுதா? பேசுகிறத வச்செல்லாம் மயங்கிடாத, பெரிய புடிங்க கிடையாது. ஒன்று எதனா காட்டி எழுத சொல்லு. இது மாதிரி அதே மாதிரி இருந்தானா அப்போ நீ நினைக்கலாம். யாரோ பேசுகிறாரு இங்கிலீஷ்காரரு, நல்லா பேசட்டும். அவர்கிட்ட எடுத்துன்னு ஒரு பேப்பர் நீட்டியே இந்த ஸ்பெல்லிங் எழுதுன்னு கேளு, அதை கூட உன்னால் கேட்க முடியாது. நீ தான் தமிழ் மட்டும்தானே தெரிஞ்சுன்னு குச்சிங்க உட்கார வச்சுக்கிறானு, தமிழை தவிர எதுவும் படிக்க விட்டானடா உன்னை, எல்லாம் அமுக்கி வச்சுன்னு. ஆ சரி, நான் ஒன்று கேட்குறேன், தமிழ் தவிர எதுவும் கற்று இல்லை. உதயநிதி தம்பி இருக்கார்ல இப்போ டெப்டி சிஎம், இங்கிலீஷில் பேசி பேட்டி கொடுத்தார் பார்த்தல. சரியான கேள்வி, யோசிக்கணும். நீ என் மேலே கேஸ் போட்டால் போய் கே போட்டுக்கோ முஞ்சா. உதயநிதி ஸ்டாலின் இங்கிலீஷில் பேசுகிறத ப்ராட்காஸ்ட் பண்ணுற இதே இவனெல்லாம் மதிப்பே கிடையாது. யார் ஜேர்னலிஸ்ட்டுக்கு? ஸ்டாலின்னு ஒரு இடத்துல கூட இங்கிலீஷில் பேசி நான் பார்க்கலையே. அப்படியே ஏதாவது பண்ணியிருந்தால் பேப்பர்லேருந்து படிப்பார்.
ஏன்னா அவர் சாதாரண இடத்துல படிச்சவர், நம்மள மாதிரி. அவங்க அப்பாவுக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணம் இல்லை. ரைட், நல்லது, பொது உடைமையில் இருந்தாங்க. உதயநிதி ஸ்டாலின் ஏன் உன்னை இங்கிலீஷில் ப ஏன் பேசுகிறேன்னு கேட்க வேண்டியது தானே வந்தாங்க. ஹலோ, ஏன் இதோ ஒருத்தன் கேட்டான் பாரு, இப்போ திருச்சிக்கு எதுக்கு போயிருந்தாராம், அந்த மாமன்றத்துலேருந்து சொல்லுவாங்க, கார்பரேஷன்லேருந்து ஓட எல்லாம் வந்து கொடுக்குறாங்க ஏதோ ஏதோ. அவர்கிட்ட ஏதோ கம்ப்ளைண்ட்னா என்ன சொல்கிறாங்க, இந்த சைனாசன் மனு கொடுப்பாங்க இல்லையா, ஒருத்தன் மாற்றுத்திறனாளி நின்று நின்று கொ குரல் கொடுக்குறான்டா எங்கே அந்த டூ வீலர் பைக்கில் என்ன இறங்காதே அவங்களாம் வாங்கி போயிட்டா அப்போ நாங்களாம் எங்கே போகிறதுன்றான். இறங்கி வந்து என்னென்னு பேசுன்ற மாதிரி கேட்குறான். போலீஸு மற்றவங்க அவங்கள அடிக்காத குறையா அவனை அடிக்க ஓடுறாங்க, போயாத இல்லைன்னு. எது சொல்கிறேன்னா பெரிய ஆளாக இருந்தால் அவங்களுக்கு ஜால்ரா போடுவீங்க, அது வேணால். ஒரு ஒரு சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு நீ ஒரு பதில் சொல்ல முடியுதா? உதயநிதி ஸ்டாலின் கேட்குறேன், தம்பி தான் அவரும். இங்கிலீஷில் அவங்க அப்பா தாத்தா எல்லாம் அப்படியே பாரம்பரியமே எல்லாம் உங்களுக்கு அப்படியே வழி வழியாக வந்தாங்க போஸ்டிங்கை. அப்போ தமிழ் தானே நீங்கள் அப்படியே சரளமாக பண்ணி உங்கள் தாத்தா மாதிரி பேசியிருக்கணும். ஏன் இதெல்லாம் உதவாதுன்னு தெரியும்பா அவங்களுக்கு? தெரிஞ்சியா கோடிக்கணக்கான துட்டு எடுத்துன்னு போயிட்டு பேர் என்ன ஃபாரினில் ஏதோ ஒரு கண்ட்ரியில் போட்டு வச்சுக்கிறாங்க, லட்சம் லட்சம் கோடின்றாங்க. ஏன் பயப்படுறாங்க எல்லாம் பதவியிலேருந்து? எவன்னா வந்து மட்டும் நமக்கு என்ன, எவன்னா வந்தால் ரெய்டு அடிப்பான் அவங்க வீட்டில். சவுக்கு சங்கர் சொல்கிறான் பார், ஒட்டு மொத்த குடும்பமே உள்ளே போவோன்னு. இப்போ அவர் போய் வந்தார், தூக்கி போட்டாங்க, அது லிஞ்சிலான்வாங்க. விசாரணை இல்லாத சட்டம், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. சவுக்கு சங்கர் யாருன்னா இருக்கட்டான், நான் நான் அவனுக்கு கூலி அடிக்க ஜால்ராவா? நான் முதலமைச்சர் நம்மளுக்கு பிடிக்கும், தம்பி டெபுட்டி சிஎம் பிடிக்கும், விஜய் பிடிக்கும், எல்லாம். போ, இது ஒரு போட்டி தானே, போ ட்ரை பண்ணி பெரிய ஆளை காட்டு. ஆளை வச்சு அடிக்கிறது, உள்ள தூக்கி போகிறது, பயமுறுத்துறது போலீஸ் வச்சு என்ன பயங்க? இப்போ நான் பேசுகிறேன், என் மேலே நீ வந்து மான நஷ்டஈடு கேஸ் போட்டுறேன் பார்க்கலாம். காலை உணவு திட்டமே எந்தன்னு சொல்லிக்கிறேன், ஏற்கனவே காப்பி அடிச்சிட்டாரு ஸ்டாலின். பன்னெண்டு வருஷம் முன்னாலே இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டேன்டா கவர்மெண்ட் ஸ்கூலில், தடுத்து நிறுத்திட்டானுங்க. அப்புறம் வெளியிடுறானுங்க. ஸ்டாலின் சொல்ல, அரசியல்வாதிகளை பொ பொதுவாக சொல்கிறேன். அவர் மனசில் உதிச்சினார், ரெண்டு இரநூத்தி இருபது அம்ச திட்டம்னு வச்சுக்கிறேன். ஒன்றே ஒன்று உதிச்சிட்டா நீ கரெக்டாக வந்துடுவியா? எந்துலேருந்து தானே நான் எவிடன்ஸோட ப்ரூஃப் பண்ணிட்டேன்னா அந்த திட்டத்தை ஜார்ஜி காலை உணவு திட்டம்னு மாற்றிடுறீங்களா? ஏற்கனவே என் ஷார்ட்ஸில் கேட்டிருக்கேன். ஒரு டிஎம்கேக்காரன் பார்த்துருக்க மாட்டான். ஏன் கேட்கல? கேட்க முடியாது, அவங்களுக்கு கிடையாது. சரி, என் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், எடுத்துக்கோ. ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. இது வந்து சும்மா ஏதோ மார்க் வாங்கணுன்றதுக்காக பேசுறதுல உண்மை சம்பவம். படிக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு சில விஷயம் நடத்துகிறோம், அதில் பாலிடிக்ஸ். அதனால் நீங்கள் உங்கள் கருத்து எதுவோ செய்யணுன்னா நீ சொல்லிக்கோ. நீ ஏதாவது கேட்கணுன்னு விரும்பினா இதெல்லாம் உண்மையாக அவங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குதுன்னா நேரடியாக ஃபோன் நம்பர் கொடுத்து ஃபோன் பேச எங்கே வர சொல்லிட்டு வரேன், எடுத்துன்னு வரேன் எவிடன்ஸை. காலை உணவு திட்டம் வந்து நம்புவேன். இலவச பெண்கள் நடமாடும் கழிப்பறை கட்டணும்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் சொன்னது தெரியும் இந்தியாவில்? நான் தான் சொல்லிக்கிறேன். அப்போ அதுவே இருந்து நான் அதை யோசிச்சிருக்க மாட்டோமா? யோசிக்கிறவனுக்கு தான்டா திட்டங்கள் வரும், கவிதை எழுதுறவனுக்கு தான்டா கவிதை வரும். சும்மா சாரா குடிச்சிட்டு எங்கன்னா சூத்தில் துணி இல்லாத படுத்துக்கணுக்கெல்லாம் வரவே வராதுடா, சாவர வரையிலும் வராதுடா.
அப்பா அம்மாவை கவனிக்கடா ஃபஸ்ட்டு. கூத்தாடுறது பசங்க பின்னால் ஓடுறதை விட்டு, சினிமாவுக்கு ஓடுறதை விட்டு, கிரிக்கெட்டுக்கு ஓடுறதை விட்டு, போதைப் பொருள் பின்னால் ஓடுறதை விட்டு அப்பா அம்மா நல்லா கவனிச்சேன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், துரோகம்னு நினைக்காத ஒரு ஒருத்தர் யாரோ இருக்கிறாங்க லைஃப்னா அவங்க அப்பா அம்மாவாக தான் இருப்பாங்க. இதில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒரு சிலர் வேறு மாதிரி இருப்பாங்க. அப்பா அம்மாவே என்னை எடுத்துன்னு போயிட்டு விபச்சார விடுதியில் விற்றுட்டு வந்துட்டான்னா மற்றவன்லாம் அப்பா அம்மா கிடையாது, நான் அவனை கதையில் சேர்க்க மாட்டேன். அதனால தான் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்போதுன்னு சொன்னேன். அவன் கூலிக்கு மாரடிக்கிறவன் அவன் வந்து பாடு, அவன்லாம் வந்து மற்ற அப்பா அம்மான்னு சொல்லவே முடியாது. பட் நான் சொல்கிறது சம்சாரிங்களுக்கு சொல்கிறேன். அவங்களுக்கு நீ நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்து நல்ல இருக்கிற நல்ல விஷயங்களை பண்ணுற, நீ ஏன் அவன் பின்னால் ஓடிங்கிற? எத்தையோ கொடுத்தான் துண்டுட்டு ரோட்டில் சூத்தில் துணியில் படுத்துக்கிறியா? நியாயமாக? இன்னும் கொஞ்சம் நல்லா பள்ளம் வெட்டு எல்லோரும் தான் சாக போகிறாங்க, அது வேறு விஷயம். நீ அப்படி கிடையாது. மறுநாள் வெளியே போனதோ அப்படின்னு கை காட்டி மனசுக்குள்ளே சிரிச்சுங்கிறானே, அந்த அளவுக்கு ஈ மிச்சு இந்த வாயெல்லாம் மறுநாள் பயங்கரமாக போகிறேன். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பேப்பரை நல்லா மனப்பாடம் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கூட்டுறதுலையோ மற்ற விஷயம் ஏதோ குழப்பம் வருதுன்னு என்னை கேளுங்க, நான் கண்டிப்பாக விளக்கம் சொல்கிறேன். எப்போ வேணால் ஃபோன் பண்ணலாம். நான் உதாரணத்துக்கு சொன்னேன்ல, இப்போ ரெண்டே ரெண்டு லைன் கொடுத்தேன், ஏஏ பிஏசிஏன்னு ஜட்டு வரலாம். அதுலேருந்து எவ்வளோ பேர் உருவாகுதுன்னு காட்டினேன். உதாரணம் சொன்னேன், பாபா சொன்னேன், டாட்டா சொன்னேன், நானா சொன்னேன், ஜன கண மன ஜெயஹே எல்லாமே அதில் தான் வரும். யமகா சொல்லிக்கிறேன், நாகராஜா சொல்லிக்கிறேன், வரதராஜா சொல்லிக்கிறேன், நல்லா பாரு நீ. சரவண பவா சொல்லிக்கிறேன், சரவணா சொல்லிக்கிறேன், வனஜா சொல்லிக்கிறேன், சரளா சொல்லிக்கிறேன், மசாலா சொல்லிக்கிறேன், எல்லாமே ஏவில் முடியணும்பா. நீ பார்த்தேனே ஏபிசியில் அது பக்கத்தில் எல்லாமே வந்து தான் பாரு. அப்படி வந்து பேர் நீ படிச்சேன்னா கரெக்டாக இருக்கும், தப்பே ஆகாது. இதுதான் டெக்னிக்கல். அதில் இந்த பேருங்கள்லாம் உங்க எழுத வரும்போது இஷ்டத்துக்கு எழுதி தள்ளினே இருக்கும்போது என்ன ஆகும், இங்கிலீஷ் மேலே ஒரு ஆர்வம் வரும். எல்லாம் சொல்லிக்கிறது வீட்டுக்கு வந்தால் ஒன்று கூட தெரியலன்னா படிப்பியாதா? எந்த அப்படி கிடையாது. ரெண்டே லைனை கொடுத்தான்டா, எதையும் அதனால வந்துடான்வேன். மகாராஜா எழுதிப்பார், M A H A J A R A J A Mahara Rajaraja R A J A J Rajaraja. நான் தான் சொல்லிட்டு வரதராஜா வரும், நாகராஜா வரும், நடராஜா வராதா? N A T R A J A Nataraja. Govindaraja வராது, கோன்னு போயிட்டே நீ தான். நான் சொல்கிறது எல்லாம் ஆவில் வரணுன்றது. ஆலயா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, ஏஏ எல்ஏ ஒய்ஏ ஆலயா. Yamaha Y A M A H A Yamaha. Tata சொன்னேன், நானா சொன்னேன், தாதா சொன்னேன், ஜன சொன்னேன், கண சொன்னேன், மன சொன்னேன், யமகா சொன்னேன், ஜெயஹே சொன்னேன். ஜெயஹே ஜெயஹா ஜெயஹே வராது கூட ஆன்னு வரும்போது ஜெயான்னு வரும், ஆ வரும், ஜெய வராது. ஜெய ஒய்ஏ ஜெயஹா அப்படின்னா வரும்.
ஜெய ஜெயலட்சுமின்னு எழுதுற, ஜேஏ ஒய்ஏ எல்ஏ போட்டேன், ஜெயலா வரலேருந்து தான் வரும். இக்ஷ்மி வந்து மீ போயிட்ட. அப்போ அந்த மாதிரி நீ எதை வேணால் எது பக்கத்தில் வேணால் சேர்த்துக்கன்ட்டேண்ணே. இந்த ரெண்டே ரெண்டு கொடுத்தேன்ல எழுத்து, ஏஏ பிஎஸ்சி ஜட் வரலாம். அத்த டெய்லி நீ பார்த்துன்னு எதை கூடனா எதனா சரி பப்பாயா வருமா? வருமே. ஒரு பிஏ தானே இருக்குது, இன்னொரு பிஏ எங்கன்னு. அப்போ எல்லாத்தையும் இருபத்தாறு எழுத்துலேருந்து தானே திரும்பி திரும்பி போட்டுங்கிறான். நீ என்ன கேள்வி என்ன கேட்குற? நீ ஏன் சொல்லு. பப்பாயானா பப்பாளி வேணும். பிஏ ஒரு பிஏ எடுத்துட்டேன், அந்த ஏபிசிடி இது ஏஏபிஎல். இன்னொரு பிஏ எங்கன்னா அதுலேருந்து தான் எடுத்து போடணும். எத்தனை தடவைனா நீ எடுத்துக்கலாம். அதுதான் இங்கிலீஷ். அப்போ பப்பாயா வந்துச்சு, வேறு எதுவும் நான் வருன்ட்டுன்னு என்ன தான். மலபார்னு ஒரு இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வராது. சிவாஜி சார், இது சிவகுமார் சார் அவங்க பையன், ரெண்டாவது பையன் கார்த்தி, மலபார் அப்படின்னு தங்க நாய்க்கு அந்த லாஸ்ட்டில் யார் பக்கத்துலேயே போட்டேன்னா மலபாரா அழகாக வரும், படிக்க முடியும். மலபார்னா இருக்கட்டும், உனக்கு ஈஸிக்காக சொல்கிறேன், எல்லாம் ஏன் வரும், எம்ஏ எல்ஏ பிஏ ஆர்ஏ மலபாரா. ஆனால் அவர் வருது அட்வர்டைஸ்மெண்ட் வருது மலபார், ஆரோட நிற்கும், அது பக்கத்துலேயே போட்டுக்கோ. ஆ எல்லாமே ஏன்னு இருந்தனா இங்கிலீஷ் எழுத்து பக்கத்தில், அதுதான் நீ வந்து ஈஸின்னு அர்த்தம். அது நாலு எழுத்தில் இருக்கலாம், ஆறு எழுத்தில் இருக்கலாம், எட்டு எழுத்தில் இருக்கலாம், பத்தில் இருக்கலாம், பன்னெண்டு எவ்வளோ வேணால் இருக்கலாம். ஆனால் ரெண்டு மூணுலாம் வராது. ரெண்டு எழுத்தில் என்ன பேர் வந்துடும்? பேர் வராது. மூணு எழுத்துலாம் வராது, நாலுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இதுதான் எங்களுடைய ஷார்ட்கட் மெத்தடு. பெரிய ஆளாக வரணும்னா நான் கொடுக்குறதெல்லாம் படி, எனக்கு ஃபோன் பண்ணு. திரும்பியும் சொல்கிறேன் என் ஃபோன் நம்பரு. அதே போல் அரசியல்வாதிகளை பற்றி திட்டியிருப்பேன் ஒரு சிலரை, உண்மையை சொல்லிக்கிறேன். நீ எதாக இருந்தால் என் மேலே போய் கேஸ் போட்டுக்கோ. ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. இவ்வளோ பேசுகிறேன் உன் பேர் என்ன? நான் தான் சொன்னேன் யூடியூப் பற்றி sholavaram georgeன்னு. இப்போ என்னது இது யூடியூப்பில் தானே போட்டுங்கிறேன். தைரியமாக என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், பயமாக பின்ன? ஏ உண்மை இருக்கணும் யாரும் பயப்பட மாட்டான்டா. ஃபஸ்ட்டு நான் இன்னொருத்தர் எடுத்து காப்பி அடித்தா தான் பயப்படுவேன். இதெல்லாம் எப்போ வெளியிட்டதுன்னு சொன்னேன்னா ஆச்சரியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இப்போ எல்லோரும் போட்டுங்கிறாங்க டிவியில், எந்த பார்த்து காப்பி அடிச்சாங்கன்னு கேஸ் போட்டு நிறுத்திடுவேன் எல்லோரையும். எண்பத்தி ரெண்டு. ஆனால் நான் வந்து காப்பி ரைட்ஸ் வாங்கினது எப்போ தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்து. துட்டு இல்லாதானே முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வாங்குகிறேன். இப்போ வாங்கினதுக்கப்புறம் எந்த எல்லாம் எடுத்து போட்டுங்கிறான் இந்த மாதிரி கூட்டுறதில். நீ வேணால் போய் பாரு, என் புக்கு தனி புக்கே போட்டுக்கிறேன் இதுக்கு. அது அப்புறம் கதை. சரி, நல்லா படிங்க. ஏதாவது டவுட் இருந்தால் என்ன நான் கொடுத்துக்கிறத ரெண்டு ரெண்டு பக்கத்தையும் ஜெராக்ஸ் எடுத்துன்னு பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோ. ஆ ஆ இல்லை வருதா இங்கிலீஷ் பாரு, இக்குங்களை வருதா பாரு, அப்படியே எடுத்து போடு, கூட்டு. அதுக்கு என்ன தமிழில் கொடுத்துக்குது, ரைட் ஐ கொடுத்துதா, அதே மாதிரி கூட்டின்னு வந்தேன்னா கரெக்டாக பேர் வந்து நிற்கும். தப்பாக இருந்துச்சுன்னா பார்த்து திருத்திக்கலாம் ஆகட்டும், அது பற்றி தப்பே கிடையாது. குழந்தை நல்லா நடக்கிறதுக்கு முன்னால் உழுந்து எழுந்துக்குது இல்லை, உண்மை தானே, கண்ணால் பார்க்குறேன்ல. அது மாதிரி தான் தத்துக்கா பத்துக்கான்னு போவோம், அப்புறம் ஸ்டடியாக நடக்கும். அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி போவேன். இவ்வளோ படிச்சுக்கிற நாங்களே ஒரு சில இங்கிலீஷ் சென்டென்ஸ் பேச முடியாதுங்கிறோம். தமிழ் மீடியத்தில் பேசுவேன், என்ன சொல்ல பொதுவில் சொல்கிறேன். எம்ஏ பிஎல்னுவான், எம்ஏ எம்எல் எம்பிஏ எல்லாம் தமிழ் மீடியத்தில். இந்தியாவில் தமிழ்நாட்டில் குறிப்பாக படிச்சவன் எல்லோரையும் கூப்பிட்டு ஒன்றா ஒரு இது வை, மீட்டிங் மாதிரி. யார் இதில் வந்து பேச தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும் பேசுகிறவங்க ஒரு ரெண்டு வார்த்தை இங்கிலீஷில் இந்த ஒரு டூ மினிட்ஸ் கொடு, பேசிட்டு இந்த ஒரு தலைப்பு நான் கொடுப்பேன், தலைப்புன்னா அவன் இஷ்டத்துக்கு பேச முடியும், அவன் எதனா மனப்பாடம் பண்ணி வந்துடும். தலைப்பு நான் கொடுப்பேன், பேசிட்டு இந்த காசு எடுத்துன்னு ஒரு பத்தாயிரரூபா வச்சுட்டு மேலே டேபிள் மேலே. ஒருத்தரும் அடிக்க மாட்டான்டா, எங்களுக்கு தெரியும்டா, ஒருத்தரும் அடிக்க முடியாது. ஏம்பா வார்டு மெம்பரே நம்பர் நீங்கிறான்பா, இவன் எப்படிப்பா அதை ஜெயிக்க முடியும்? நீ சொல்லு. முடியவே முடியாது. நான் தான் சொல்கிறேன், இன்னும் ஐம்பது நூறு வருஷம் ஆகுனா தான் இந்த தமிழ் மீடியம் பசங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்றது விழிப்புணர்வு வரும். இப்போ இன்னும் வரல. காலேஜ் படிக்க போய் என்ன அது நான் ஐஏஎஸ், அது எதுக்கு நான் இன்னும் நம்மளுக்கு கூட்டி பார்த்து பேசுறதுக்கே தெரில, எனக்கு எதுக்கு நான் ஐஏஎஸ்ன்றான். எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? அப்போ போதைப் பொருள் சாப்பிட்றதுக்கு அவன் வேணுமா, சினிமா பின்னால் ஓடுறதுக்கு அவன் வேணும், கிரிக்கெட்டுக்கு வேணுமா? நம்ம எதனா நல்லது சொன்னால் அவருக்கு லைஃப் என்ஜாய் பண்ண தெரியல. அவர் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு சீக்கிரம் போய் பள்ளம் வெட்டு படுத்துக்கோ. அப்பா அம்மாவை யார் காப்பாற்றுவாங்க? நான் அறிவு இருக்குது தெரியல, எங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதுன்னு சொல்லலை, நீ சொல்கிற அளவுக்கு புத்திமதி நான் இருக்க மாட்டேன், அது தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு. ஓகே, பார்க்கலாம், நல்லா படிங்க. என்ன டவுட் இருந்தாலும் திரும்பி திரும்பி ஃபோன் நம்பர் ஏன் கொடுக்குறேன்னா பயந்தாங்கொல்லி கிடையாது, அது தெரிஞ்சுக்கோ. Seven three zero five nine two one two two eight, Sholavaram George YouTuber. என் பேர் சாதாரணமாக சோழவரத்தில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, ஜார்ஜ் அந்த வீடு எதுன்னு கேட்டேன்னா. இப்போ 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 நான் புழலில் இருக்கிறேன். சோழவரம் தான் என்னுடைய பர்மனெண்ட்டு அட்ரஸ். அதனால் இந்த ஃபோன் நம்பர் இருக்குது இல்லை, ஃபோன் பண்ணேன்னா வந்து நிற்க என்னால் வர முடியல, சூழ்நிலை உடம்பு சரியில்லை இருக்கிறேன். எங்கே சொல்கிறியா நீ வா, பேசி எது இருந்தாலும் உனக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். நன்றி.